வணக்கங்க. நம்முடைய கலச மீடியாவில் இன்றைக்கி ஒரு சிறப்பான இடத்துல நாம் இங்கே நிற்கிறோம். நம்ம கலச மீடியாவினுடைய டீமில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேருமே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு முழு பௌர்ணமி நாள். அந்த தினத்தில் தான் இங்கே கோம்பைக்காட்டில் இருக்கக்கூடிய ஐயாவினுடைய இடத்துல நாம் நின்று இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பல பேரை நாம் சந்தித்து அவருடைய அனுபவங்களையும் நாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொன்று அவருடைய அற்புதங்களையும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்டிலிருந்து கூட எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம ஐயாவை பார்க்குறதுக்கு வெளிநாடுகள்லேருந்து கூட வர்றது வழக்கம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு தம்பதி சமயோதமாக மூர்த்தியும் சரசுமணியும் பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுடைய ஒரு வாழ்க்கை அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அவங்க அனுபவிச்சது ஐயாவினுடைய சன்னிதானத்தில் வந்து அவங்க என்ன அனுபவிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, அப்படி மாற்றங்கள் இருந்தால் எந்த வகையான மாற்றத்தை அவங்க கொஞ்சம் உணர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் பக்தர்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்கள இப்போ நம்ம பேட்டி பார்க்கலாங்களா?
ஐ, வணக்கம். நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஐயா கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு போனோம். வந்து இங்கே வந்து ஐயங்க ஐயா கிட்ட வந்து ரொம்ப முறையிட்டுக்கிட்டோம். எப்படின்னா, நாங்கள் ப பெங்களூரில் வந்து வீட்டு வாடகை வீட்டில் இருக்கோம். வா வீடு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமா. அப்புறமா எங்கள் ஐயா கோயிலுக்கு வந்துட்டு போயிட்ட அப்புறமா ரெண்டாவது ரெண்டாவது பௌர்ணமிக்கு வர சொல்ல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, எனக்கு வீடு கிடச்சிது. ரொம்ப நல்லா வீடு கிடச்சிது. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு வீடு கிடச்சிது. அப்புறமா ரொம்ப எனக்கு ரொம்ப மன நிம்மதி ரொம்ப நல்லாயிருக்கு. ஐயா ஐயா சன்னிதானத்துக்கு வந்துட்டு போயிட்ட அப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறுபடியும் இது மூணாவது வாட்டி நான் வந்திருக்கிறது. மறுபடியும் மேலும் மேலும் இன்னும் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு என்னோடது ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு எய்ம் இருக்குது. அந்த இது இன்னும் ஐயா கோயிலுக்கு வந்துட்டு இருந்தால் எனக்கு ரொம்ப நல்லா நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டுருக்கோம் ரெண்டு பேருமே. நான் ஹெர்பல் லைஃப்பில் இருக்கேன். அதாவது வந்து நான் வந்து ஒரு ஹெல்த்து கான்செப்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து வெல்னஸ் கோச்சு நான். அதனால வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த இப்போ அப்பாவோட சன்னிதானத்துக்கு வந்து எவ்வளோ நல்லா ஹெல்த் நல்லா பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் ரொம்ப பேர்த்துக்கு நல்லா பண்ணணும். என்னை தேடி வரவங்களுக்கு சத் கண்டிப்பாக என் சைட்லேருந்து என்ன உதவி ஆகுமோ அந்த உதவியை கண்டிப்பாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதை வச்சுட்டு வந்திருக்கோங்க.
நாமக்கல்லிருந்து இப்போ நம்முடைய ஐயாவனுடைய பக்தர் கதிர்வேல் அவரை இங்கே வந்திருக்காரு. நம்ம கூட அவருடைய அனுபவத்தை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நம்ம கூட இருக்கிறார். நம்ம கலச மீடியாவோட அவருடைய அனுபவத்தை என்னன்னு கேட்கலாங்களா? வாங்க.
வணக்கம், என் பேர் கதிர்வேலுங்க. நான் ஒரு அஞ்சு டைமு ஐயா கோயிலுக்கு வந்திருக்குறேங்க.
ம்.
இதே வந்த மட்டும் பரவாயில்லைங்க எங்களுக்கு.
ம் ம்
அதனால் மீண்டும் மீண்டும் வரணும், மக்களையும் கூட்டு வரணும்னு ஒரு ஆசைங்க.
ம்
அது ட்ரம் செட் தொழிலுங்க நம்மளது.
ம் ம்
முன்னெல்லாம் ஓடாமல் இருந்தது, இப்போ ஓரளவுக்கு ட்ரம் செட்டு இதாகுதுங்க இங்கே வந்த மறுபாடு.
ம் ம்
அதனால் வந்துக்கிட்டே இருக்கலாம், சாமியை பார்த்து மாதம் மாதம் இல்லை பாஞ்சு நாளுக்கு ஒரு தாட்டி வரலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேங்க.
ம் சரி.
அதனால் நல்லா இருக்கிறேங்க.
வந்ததுக்கப்புறம் மன அமைதி.
நான் பரவாயில்லைங்க, நிம்மதியாக இருக்குங்க.
ம்
ஏதோ சலுப்பு சங்கடம் வந்தால் வந்துடுவோங்க. கோயில் நாங்கள் ட்ரம் செட் தொழில் பண்ணிகிட்ருக்குறோங்க. ஐயாவுக்காக அந்த குரு பூஜைக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக அடித்து கொடுக்கலாம்னு இருக்கோங்க.
ம்
ஏதோ நாங்கள் எங்களுக்கு நல்லா வச்சுருந்ததுன்னா மீண்டும் மீண்டும் அடிக்கலாம்னு ஒரு ஆசைங்க.
ம்.
திருவிழா வந்தால் நாங்கள் ட்ரம் செட்டு ஃப்ரீயாக அடித்து கொடுக்குறோங்க.
எத்தனை பேர் வருவீங்க?
நன்றி. ஒரு எங்கள் என்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சாறு பேர் இல்லைன்னா பத்து பேருங்க கூப்பிட்டு வந்து பசங்களை கூப்பிட்டு வந்து நான் அடித்து கொடுத்துட்டு போகிறேங்க.
அதாவது ஒரு தொழில் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய தொழில் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதை மனமுவந்து அவர் சொல்கிறார், கதிர்வேல் சொல்கிறாரு, இங்கே விசேஷ நாட்கள் ஐயாவினுடைய குருபூஜை வந்துருச்சுன்னு வைங்களேன், நாங்கள் வந்து ஐயாவுக்காக ஃப்ரீயாக அந்த ட்ரம் செட் அப்படிங்கிறத நாங்கள் அந்த ஓசை அந்த ஒலி அப்படிங்கிறத நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அந்த ஓசையினாலும் ஒலியினாலும் எங்களுடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்க வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களுடைய தொழிலும் நல்லா இருக்கணும். எங்களுடைய கலச மீடியாவின் வழியாக அவங்கள வாழ்த்துறோம். மதுரையிலிருந்து நம்ம சாமி மூட்டை சாமிகளுடைய கோம்பைகாடு அந்த இடத்துல தான் இப்போ நம்ம கலச மீடியாவில் பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். அவங்க குடும்பத்தோட திருமதி குருலக்ஷ்மி கணேசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவங்கள் நம்ம சாமிகிட்ட வந்த பின்னாடி என்ன அனுபவங்கள் அப்படின்னு கேட்கலாங்களா? வாங்க.
வணக்கம் சார். நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்த பிறகு ஐயாவை நினச்சி தான் ரொம்ப பக்தியாக வந்தோம். வந்தவுடனே ஐயா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். வெட்டுக்கிளியாக உருவத்தில் வந்துட்டார். அது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது வந்து அது அதை மறுபடியும் மறுபடியும் தான் ஐயாவை பார்க்கணும் பார்க்கணும் ஒரு ஆர்வத்தில் வந்துட்டோம். ரெண்டாவது வாட்டியும் வந்திருக்கோம். இப்போது வந்த பிறகு நல்லா இருக்குது, மனசு சந்தோஷமா இருக்குது.
நாங்கள் மளிகை கடை வச்சு நடத்துகிறோம். ஆனால் நல்லா வியாபாரம் இப்போ வரைக்கும் இப்போதைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது, நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
மனசுக்கு நிறைவாக இருக்குது வந்துட்டு போகிறோம்.
நிறைவாக இருக்குது.
வணக்கம், நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு போன வருஷம் நான் ஜீவசமாதிக்கு வந்தேன். வந்தவுடனே என் மனசுலையா தோணுச்சு, அப்பா வந்து அந்த வேலை செய்ய சொல்லுவார், இந்த வேலை செய்ய சொல்லுவாருன்னு. நான் நேராக சமையல் கூடத்துக்கு போனேன். அப்பாவை வேண்டிட்டு என்னால் முடிஞ்சதை அந்த இலையெல்லாம் எடுத்து போட்டு அந்த பாத்திரமெல்லாம் விளக்கி கொடுத்தேன். கொடுத்துட்டு போன அந்த மாதமே வந்து எனக்கு மாத கடைசியில் எனக்கு ஒரு நான் நான் வந்து வீட்டில் வயசானவங்களை பார்த்துக்கிற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னப்பா என்ன உங்களோட எல்லைக்கு வந்துட்டு வந்து ஒன்றுமே நடக்கலேன்னு சொன்னப்போ என்னுடைய சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. அன்னைக்கு நைட்டு நான் ஏழு மணிக்கு சொல்கிறேன், ஒம்பது மணிக்கு என்னோடய சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய அக்கௌண்ட்டில் ஏறிச்சு. எந்த நம்பர் வந்துச்சு எதுவுமே எனக்கு தெரில. பேங்க்கில் போய் கேட்டேன், தெரிலம்மான்னு சொன்னாங்க. அந்த அற்புதத்தை எனக்கு அப்பா நடத்தி கொடுத்தாங்க. இப்போ நாலு மாதமாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து இந்த கீழே விழுந்து கால் எலும்பு உடஞ்சிருச்சு. டாக்டர்லாம் நல்லாயிருக்கு, ஒன்றும் ஒன்றும் இல்லைம்மா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் பொண்ணால் முடியல. வெளியில் கேட்டப்போ இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்க. என்னால் இதுக்கு மேலே செய்ய முடியாதுப்பா, நான் அப்பாட்ட வந்துட்டேன் நேராக, நீங்கள் பார்த்துக்கோங்க, என்னால் ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசி வாங்கி தர முடியும், அதுக்கு பதிலாக நான் செய்கிறேன்ப்பா, இது உங்கள் பிள்ளைங்க நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். வந்து போயிட்டு ஒரு ஃபோட்டோ தான் நான் வாங்கிட்டு போனேன். போய் மூணா நாளே அப்பா வந்து கரெக்டாக ஒரு மூணு மணிக்கு எங்கள் பொண்ணோட காலை பிடிச்சி வெடுக்குன்னு இழுத்துருக்காரு. எங்கள் பொண்ணோட காலை அந்த வலி சரியாக போயிடுச்சுங்க. இன் அதுக்கப்புறம் ஒரு நாள் நினச்சி அழுதுகிட்டே இருந்தேன், நீங்கள் இருக்கப்போ எங்களால் வந்து பார்க்க முடியல எங்கள் அப்பா உங்களையே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு துர்நூறு வாசனை பாத்ரூமில் அப்படி ஒரு வாசனை வந்தது. நான் அந்த பேஷண்ட்டுக்கு குளிச்சு விட்டுட்டு இருக்கப்ப என்னப்பா இப்படி ஒரு வாசனை வருதுன்னு பார்த்தேன். ஒரு வெட்டுக்கிளி பச்சை கலரில் இந்த விரலில் வந்து ஏறி உட்காந்து சாயங்காலம் மூணு மணி வரையிலும் இந்த இடத்துலையே இருந்து நான் ஃபோட்டோவில் கூட வச்சுருக்கேன். அதை இருந்ததுங்க. அந்த அற்புதம்லாம் எனக்கு அப்பா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, ரொம்பவே பண்ணி கொடுக்குறாங்க. அப்பாவை நம்பி வந்தவங்க யாரும் கெட்டு போனதே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் அப்பா நம்பி வந்துட்டோம்னா நம்ம நல்லாவே வச்சுருக்காரு. இதுக்கு நாங்கள் ஒரு உதாரணங்க. எங்களை நல்லா வாழ வச்சுருக்காரு, நல்லா இருக்கும். அப்பாவை நம்பி வாங்க, நல்லதே நடக்கும்.
சர்க்குரே சரணம். நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோம். அடிக்கடி இந்த புனர்பூச நட்சத்திரம், பௌர்ணமி பூஜை, அதே மாதிரி அமாவாசை, இந்த மாதிரி தேவைகளுக்கு அடிக்கடி வருவோம். அப்பாவோட நன்மைகள்லாம் எங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்குது, எந்த குறையும் இல்லை. எப்போ வந்தாலும் அப்பா என்ன கேட்குறோமோ அதை நல்லபடியாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி சந்தனங்கள், அதே மாதிரி திருநீர்கள்லாம் நாங்கள் நல்லா எடுத்துகிட்டு போய் எல்லா மக்களுக்கும் கொடுக்குறோம். எந்த நோய் நொடி இருந்தாலும் அப்பா தீர்த்து கொடுக்குறாங்க. மாடு, ஆடு, கோழி, கோழி எந்த குறையா இருந்தாலும் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்குது. எல்லா வரங்களும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து எல்லாம் அருமையாக வந்துட்டு இருக்கோம். என்ன கேட்குறோமோ கொடுக்குறாங்க. நாங்கள் நீதி நியாயமாக நடந்துக்கிட்டோம்னா எல்லாமே நல்லாயிருக்கும். கோமகாட்டில் ஐயாவோட ஐம்பொண்ணு சிலை இருக்குது. அதில் வந்து நல்லா அன்னதானங்கள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நல்லா வந்தோம்னா பௌர்ணமி அமாவாசைக்கு சந்தனங்கள் கொடுக்குறாங்க. அங்கே அப்பாவோட சன்னதியிலேருந்து துண்ணூர்கள் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம தண்ணியில் போட்டு நல்லா நம்ம என்ன நோய் நொடி இருக்கோ அதெல்லாம் சாப்பிட்டோம்னா பிரமாதமான முறையில் அந்த நோய் நொடியெல்லாம் தீர்ந்து போகுது. அதேமாதிரி குழந்தை இல்லாதவர்கள், நோய் நொடியில் அவப்பட்டவர்கள், அவங்க எல்லாத்துக்கும் நல்லா பிரமாதமாக கொடுக்குறோம். அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க. குழந்தை உரம் கேட்டு நாலஞ்சு பேர் கேட்டாங்க. அப்பாவோட சந்தனங்களை எடுத்து கொண்டு கொடுத்தோம். அவங்களுக்கெல்லாம் கருவு தெரிச்சு அப்பாவுக்கு அன்னதானத்துக்கு கூட இன்னைக்கு காசு கொடுத்து விட்ருக்காங்க கொடுத்து விட்ருக்காங்க. போட்டோ வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களாம் வர முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் அப்பாவிட்ட கொடுத்து இந்த மாதிரி அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மூலியமாக நான் பணத்தை கூட இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து நான் பிரமாதம் கொடுக்க போகிறேன். அப்படி அப்பா அற்புதம் நடத்துகிறாரு. தஞ்சாவூரில் எங்களுக்கு சிலையாகவும் ஒரு இடத்துல இருக்கிறார். அங்கே போய் நமஸ்காரம் பண்ணுறோம். ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாரு. நிறைய பேர் இங்கே வரக்கிறதுக்கு வழிகள் தெரியாமல் இருந்தாங்க. இப்போ அப்பாவோட யூடியூப்பில் கலச மீடியாவில் போட்டதில் இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பிரமாதமாக எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. கலச மீடியாவுக்கும் ரொம்ப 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 நன்றி.